அந்த வழி அவர் செவ்வைப்படுத்துவார் என்று வேதம் சொல்கிறது. வழியை செவ்வைப்படுத்துறதுன்னா என்ன? அன்பு ஜனமே, நம்ம வாழ்ற இந்த உலகத்துல நம்ம போற வழிகளும் நம்ம கூட பழகுகிற ஜனங்கள் முதற்கொண்டு எல்லாமே, நம்ம தெரிந்தெடுக்கிற ஒரு பொருட்கள், நம்மோடு கூட இருக்கிற நண்பர்கள், நம்ம போகிற வழிகள், நம்ம சந்திக்கிற பலவிதமான காரியங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் இடரல்கள் இருக்கும். அங்கே பலவிதமான சேதங்கள் இருக்கும். நமக்கே தெரியாமல் மறைமுகமான ஆபத்துகள் அங்கே இருக்கும். ஒருவேளை நம்மை பாவத்தில் விழ வைப்பதற்காக இருக்கலாம், சதியோசனைகள் இருக்கலாம், ஏதாகிலும் நம்மிடத்துல எதிர்பார்த்து நம்மை அவமானப்படுத்துவதற்காக, நமக்கு தீமையை உருவாக்குவதற்காக பிசாசானவன் பலவிதமான தந்திரங்களை நம்முடைய பாதைகளிலே உருவாக்கி வைத்திருப்பான். ஆனா நம்ம ஞானின்னு நம்ம எண்ணாம, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு வாழாம, படைத்த தேவன் கிட்ட, அப்பா நான் இந்த வழியில போறேன், உங்களுக்கு சித்தமா இருந்தா என்னை நடத்துங்க, அதே நேரத்துல எனக்கு தெரியாது, நீங்க தான் என்ன நடத்தணும், நீங்க தான் என்ன இந்த காரியங்களை செய்ய வைக்கணும்னு தேவன் கிட்ட உங்க காரியங்கள், உங்கள் வழிகள், உங்கள் வாழ்வின் செயல்களை நீங்க ஒப்பு கொடுக்கிற பொழுது அந்த வழிகள்ல தீமை இருந்தாலும் சரி, தடைகள் இருந்தாலும் சரி, பள்ளத்தாக்குகள் இருந்தாலும் சரி, சதியோசனைகள் இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை சேதங்களுக்கு ஒப்பு கொடுக்காமல், இடர்களுக்கு ஒப்பு கொடுக்காமல், ஆபத்துகளுக்கு ஒப்பு கொடுக்காமல் நம்மை தப்புவித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை அவர் நிலை நிலைநிறுத்த வல்லமையுள்ளவரா இருக்கிறார்.